யாழ்ப்பாணம் உடுவிலை பிறப்பிடமாகவும் Canada டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Ratnakumary Francis அவர்கள் 20/2/2025 வியாழக்கிழமை அன்று கர்த்தருக்குள் நித்திரையடைந்தார். அன்னார் காலம் சென்றவரான ரத்ன பிரகாசம் அன்புமலர் தம்பதிகளின் அன்பு புதல்வியும், காலம் சென்றவர்களான சார்ல்ஸ் கில்டா தம்பதியினரின் அன்பு மருமகளும், காலம் சென்ற சார்ல்ஸ் பிரான்சிஸ் அவர்களின் அன்பு மனைவியும், றோகான் றுக்மன் ஆகியோரது அன்பு தாயாரும், ஈவ்லின் டாக்டர் லக்ஸ்மா ஆகியோரது அன்பு மாமியாரும், காலம் சென்ற கிரேஸ் மற்றும் சந்திரபிரகாசம், காலம் சென்றவர்களான அழகேஸ்வரி சித்ரா மற்றும் டாக்டர் சுசீலா சூரியகுமார் பிரேமா ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான Leela Lawrence, doctor Anand, Sukumaran, Lily Abhayaraja, ஸ்ரில் மற்றும் புஷ்பராணி சரளா ஆகியோரின் பாசமிகு மைத்துனியும், கவின், எய்டன், சாமுவேல், ஆனியா ஆகியோரின் பாசமிகு அம்மம்மாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.